கனேடியன் நேயர்களுக்கு வணக்கம். கவிதை ஊமை நெஞ்சம். எழுதியவர் கவிதாயினி ஜெயந்தி அருண், தமிழ்நாடு. உன் நினைவு பனிமலராய் என்னை தொட்டு தழுவுகின்றது. உன் நினைவு காற்று என் உள்ளத்தில் சூறாவளியாய் வீசுவது புரியவில்லையா? உன் நினைவு முள் இதயத்தை கிழித்து இரத்த குழிகள் செய்கிறது, நீ அறிவாயா? என் கண்ணீர் துளிகளுக்கு சிறகு முளைத்திருந்தால் பறந்து வந்து என் இதய துயரத்தை கூறியிருக்கும். உன் நினைவுகளுக்கு நீ வர தெரிந்திருந்தால் நீந்தி வந்து நினைவுபடுத்தியிருக்கும். என் கனவுகளுக்கு கால்கள் முளைத்திருந்தால் ஓடி வந்து உன் காதோரம் கூறியிருக்கும். உண்மை நெஞ்சம் உதிர்க்கும் வரிகள் உன்னை வந்து சேரவில்லையா? உன்னை வந்து சேரவில்லையா? நன்றி.